இதற்கமைய இந்த சம்பவம் தொடர்பில் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்குட்படுத்தப்பட்ட வழக்கின் செயற்பாடுகள் நிறைவு செய்யப்பட்டன. முன்னாள் அமைச்சர் கெஹெலிய பண்டார திசாநாயக்க ராம்புக்வெல்ல, அவரின் மனைவி குசும் பிரியதர்சினி ஏப்பா வெய்ஹேன, அவரின் மகள்களான சமித்ரி ஜயனிகா ராம்புக்வெல்ல, சந்துலா ரமானி ராம்புக்வெல்ல, அமாலி நயனிக ராம்புக்வெல்ல மற்றும் அவரது மருமகனான இசுரு புலஸ்தி பண்டார பொல்கஸ்தெனி ஆகியோருக்கு எதிராக இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக லஞ்ச விசாரணை ஆணைக்குழு மன்றுக்கு அறிவித்தது. வெகுசன ஊடகம், சுகாதார மற்றும் சுற்றாடல் அமைச்சராக கடமையாற்றிய போது 2021 2023 காலப்பகுதியில் பிரத்யேக பணிக்குழா ஊழியர்களாக தமக்கு நெருங்கிய சிலரை நியமித்து அவர்களுக்கு அமைச்சினால் வழங்கப்பட்ட சம்பளம் மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவுகளை தமது தனிப்பட்ட செலவுகள், அரசியல் நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தி அரசாங்கத்திற்கு 80 லட்சம் ரூபாவிற்கும் அதிக நட்டத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்களுக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.